Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 10th சோஷியலில் INM, ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசனான காலனியத்துக்கு எதிரான இயக்கமும் தேசியத்தின் தோற்றமும் என்ற லெசன்லேருந்து லைவ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்னைக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறோமோ அத்தனை கேள்விக்குமே யார் ஃபுல் மார்க் எடுக்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லெசன் போட்டாச்சு, லெசனில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் விஷயம் என்னன்னா, இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக எல்லாருமே ஃபுல் மார்க் எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். ஏன்னா இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஸ்கோரிங் ஏரியா. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறேன்னா தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. கீழே மொத்தமாக டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க்ன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க, போதுமானது. சரிங்களா? கொஸ்டின் போயிடலாமா? கேள்வி எண் 1 பாருங்க. பார்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த வடிவேல் காமெடி இப்போ எங்களுக்கு வருது. என்னங்க எல்லாமே ஒரே பேரா இருக்கே அப்படின்னு தோணுதுங்களா? படிச்சிருக்கோம், ஆனா யாருன்னு தெரியல. உண்மையிலே இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வச்சுன்னா நல்லா இருக்குங்க. கொஷின் நிறைய பேர் God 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 God. Shaji Shariatullah இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்சி இயக்கத்தை தோற்றி வைத்திருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஏதோ ஒரு விஷயத்தால இந்த சோட்டா நாக்பூர் சட்டம் ஏற்றப்பட்டது. என்னது? Take your time, give your best. Good good. Option C Munda கிளர்ச்சி இருந்தாங்க. சோட்டா நாக்பூர் முண்டா கிளர்ச்சிக்கு அப்புறம் தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் போடப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்குறேன். ஏதோ ஒரு நாள் நடைமுறைக்கு வந்திருக்கு, எந்த நாள்? Good good. இவ்வளவுதான். நிறைய பேர் நல்லா ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. குட். ஆப்ஷன் டி அக்டோபர் 16 1905. சரிங்களா? என்னங்க சார் இயரும் ஒன்றா இருக்கு, டேட்டும் ஒன், மாசமும் ஒன்றா இருக்கு, டேட்டு மட்டும் தான் மாற்றிருக்கீங்க. எஸ், அது நாள் தான் கேட்டிருக்கேன் கேள்வி. ஓகேங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார்? ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தீவிர தேசியவாதின்னு ஒருத்தர் இருப்பார். இதில் தேசியவாதி ஒருத்தர். Good good good. சில பேர்கிட்ட இந்த ஆன்சர் எனக்கு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் நான் கேள்வி ஒரு லைன் தான் படிப்பேன், ஆப்ஷனில் கரெக்டாக போட்டுருவேன் அப்படின்ற அளவுக்கு போடுறீங்க. குட். ஓகேங்களா?
நல்லது. எல்லாம் சார், இது காலம் காலமாக கேட்கப்பட்ட கேள்வி சார், எப்படி சார் தப்பு பண்ணுவோம்? பிபின் சந்திரபால் நம்ம பார்த்துருப்போம், மிதவாதிகள் தீவிர தேசியவாதிகள்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. குட். ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம், எத்தனை பேர் கரெக்டாக சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர். இந்த கேள்வி நான் லெசன் நடத்துறப்ப எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். யார் கூறினார் இந்த வார்த்தையை, இந்த வாசகத்தை? சூப்பருங்க, நல்லது. Good good good. Option C Dudumian. சரிங்களா, இவர் தான் நிலம் கடவுளுக்கு சொந்தம்னு சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் இறை சட்டத்துக்கு மாறானு சொன்னது இவர் தான். அடுத்தது ஆறாவது கேள்வி, பிளாசி போருக்கு பின்னர் வங்காளத்தின் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார்? Good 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 good. Option B Mir Jafar. ஓகேங்களா? ஏழாவது கேள்வி, பொறுமையாக படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஆரம்ப காலத்தில் பாரம்பரியமான உயர்குடி மக்களும் விவசாயிகளும் பழங்குடியின மக்களுடன் இணைந்து எதற்காக கிளர்ச்சியில் ஈடுபட்டனர்? ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஈடுபட்டிருப்பாங்க, எதற்காக? கீவேர்டு ரொம்ப முக்கியம். உயர்குடி மக்களும் இணைஞ்சிருப்பாங்க, விவசாயிகளும் இணைஞ்சிருப்பாங்க, இணைஞ்சு ஒரு விஷயத்துக்காக போராடி இருப்பாங்க. God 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 God. என்ன கேட்டிருப்பாங்கன்னா, காலனியத்துக்கு முன்னிருந்த நிலையை மீண்டும் நிலைநிறுத்த தான் இவங்க பாடுபட்டிருப்பாங்க. சுதந்திரம் கேட்டிருக்க மாட்டாங்க, ஆங்கிலேயரை வெளியேறணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. எட்டாவது கேள்வி, பார்சி இயக்கத்தை தோற்றுவித்த ஷாஜி ஷரியதுல்லா மறைந்த ஆண்டு? Good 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 good. அவருடைய மறைந்த ஆண்டு கேட்டிருக்கோம். ஆப்ஷன் சி 1839ஆம் ஆண்டு அவர் மறைந்துருவார். அதுக்கப்புறம் தான் டுடுமியான் வந்திருப்பார். அது நிறைய கதை சொல்லிட்டேன், ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆங்கில ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக துவங்கப்பட்ட கிளர்ச்சி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இதை சேலஞ்ச் பண்றேன். ஐயா நீங்க என்ன சேலஞ்ச் பண்ணாலும் நாங்கள் ஆன்சர் கரெக்டாக போட்டுருவோம் ஐயா அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கீங்க. ஓ, இங்கே ஆப்ஷன் டின்னு ஒன்று தான். ஓகே, பார்க்கலாம். அப்படி தான் குழப்புவேன். இனி காலங்களில் உங்களுக்கு ஆன்சர் பண்ண விடாமல் இருக்கிறதுக்காக நான் சென்டரில் பேசிகிட்டே இருப்பேன். எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டாக பண்ணுறீங்க பார்க்கலாம். குட். ஆப்ஷன் ஏ வஹாபி கிளர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கும் நிலப்பரப்புகளுக்கும் எதிராக துவங்கப்பட்ட கிளர்ச்சின்னு சொல்கிறாங்க. அடுத்து 10வது கேள்வி, வஹாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு. ஆண்டெல்லாம் சீக்கிரமாக போட்டுடணும், யோசிக்கக்கூடாது. நல்லது, Good good good. Option C 1827ஆம் ஆண்டு. 10 கேள்வி முடிஞ்சிருக்கு. 11வது கேள்வி, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற பழங்குடியினரின் கிளர்ச்சியின் பெயர் என்ன? லெசனை பார்த்தவங்க கண்டிப்பா இந்த கொஸ்டின்லாம் தப்பே பண்ண மாட்டீங்க. குட்மா. லெசனை பார்க்காதவங்களும் தப்பு பண்ண மாட்டீங்க தான் படிச்சிருந்தா. ஆப்ஷன் பி கோல் கிளர்ச்சிங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மற்றும் ஒரிசா பகுதிகளில். இதிலே பாருங்க, கேள்வி பொறுமையா படிங்க, ஆன்சர் பண்ணுங்க. கோல் கிளர்ச்சி பற்றி தவறான கூற்று எது? பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணணும். I give you time this question only. நிறைய பேர் நல்லாவே ஆன்சர் பண்ணீங்க. குட். என்னன்னா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த இடத்துல பாருங்களேன், இந்த கோல் கிளர்ச்சி என்பது விவசாய கிளர்ச்சியா? தவறான கூற்று கேட்டிருக்கோம். ஓகேங்களா? கோல் கிளர்ச்சி என்பது யாருடைய கிளர்ச்சி? பழங்குடியினர் கிளர்ச்சி. இவ்வளவுதாங்க ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி. கேள்வி படிக்கிறப்போ இந்த மாதிரி கேள்வி தான் tnpscல இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வியை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. குட். 13வது கேள்வி, நிலம் கடவுள்களுக்கு சொந்தமானது என்று அறிவித்த டுடுமியான் மறைந்த ஆண்டு. டுடுமியான் மறைந்த ஆண்டு. குட் குட், சிறப்பு சிறப்பு. 1862ங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்தது 14வது கேள்வி, ராஜ்மஹால் மலையை சுற்றி இருந்த பழங்குடியின மக்கள் யார்? சாரி, Good good good. Option B Santhal இன மக்கள் தான் ராஜ்மஹால் மலையை சுற்றி இருந்த மக்கள். அடுத்து 15வது கேள்வி, 1854ஆம் ஆண்டு வாக்கில் சந்தால் இனத்தவர் யாருடைய தலைமையின் கீழ் சமூக கொள்கையில் ஈடுபட்டனர்? இந்த சமூக கொள்கையை அண்டர்லைன் பண்ணி வைக்கிறேன். ஆன்சர் பண்ணுங்க போகலாம். 1800 1900ன்னு சொல்லிட்டுனா மாற்றிக்கிட்டு சொல்லியே கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன் போல. Okay, come on come on come on. எல்லாருமே சுதந்திர போராட்ட வீரர்கள், எல்லாருமே சூப்பராக ஆன்சர் பண்ணலாம். Good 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 good. Option B Bir Singh தான். ஓகேங்களா? 16வது கேள்வி, முண்டா இன மக்களின் விவசாய முறையின் பெயர் என்ன? Good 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 good. Option B குண்டக்கட்டி முறை. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. 17வது கேள்வி, முண்டா இன மக்கள் எந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் நாளில் வன்முறையை கையில் எடுத்து கிறிஸ்துவ தூதுக்குழுக்கள் அரசு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தினார்கள்? கரெக்டாக ஆன்சர் பண்ண போகலாம். Good good good. 17வது கேள்வி, 1889ஆம் ஆண்டு. சரிங்களா? கிறிஸ்துமஸ் நாளில் வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. அடுத்தது, முண்டா கிளர்ச்சிக்கு காரணமான பிர்சா முண்டா எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார்? Good good good. Option A 1900 ஆண்டு பிப்ரவரி மாதம். மாதம் ரொம்ப முக்கியங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, 1824ஆம் ஆண்டு கல்கத்தா அருகே பராக்பூர் சிப்பாய்கள் கடல் வழியே எந்த நாட்டுக்கு செல்ல மறுத்தனர்? நான் சொல்லியிருப்பேன் பாடம் நடத்தும் போது என்ன சொல்லியிருப்பேன்னா, கடல் வழியே சென்றால் தீட்டுன்னு நினைச்சுப்பாங்க, அவங்களுடைய ஜாதிய மதத்தை இழக்க நேரிடும், அவங்களுடைய அடையாளத்தை மறக்க நேரிடும் சொல்லுவாங்க. அதனால எந்த நாட்டுக்கு செல்றதுக்கு மறுக்கிறாங்க? சார் இந்த மாதிரியும் கேள்வி எடுப்பீங்களா? கண்டிப்பா எடுப்போங்க. குட். இந்த மாதிரி கேள்வியத்தில் ஆன்சர் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க.
நான் குட்னு சொன்னேன் அதான் ஆன்சர் நினைச்ச கூடாது, சரிங்களா? நல்லா கேட்டுக்கங்க. குட்னா நீங்க கமெண்ட் பண்றதுக்கு குட், ஆன்சர் என்னன்னு நீங்க தான் செக் பண்ணிக்கணும். ஏன்னா இங்க நிறைய பேர் சி சொல்றாரு சார் குட்னுலாம் கிடையாது, சரிங்களா? ஓகே, குட் தான். ஆப்ஷன் பி பர்மா. ஓகேங்களா? பர்மா செல் தான் இருக்கிறாங்க. அடுத்தது 19வது கேள்வி, மீரட்டில் இருந்து இந்திய சிப்பாய்கள் டெல்லி செங்கோட்டையை நோக்கி வகுத்து சென்ற நாள். ஓகேங்களா? அந்த செங்கோட்டையை நோக்கி போறாங்க, அந்த எந்த நாள்னு கேட்கிறோம். டேட்டோட கேட்டுட்டுனா ஆண்டு ஒன்னா இருக்கு, மாசம் ஒன்னா இருக்கு, தேதி மாறி இருக்கே. ஆனா கேள்வி கேட்டதும் நாளில் தான் கேட்டிருக்கேன். நாள் எந்த நாளா இருந்தாலும் tnpscல ரத்தம் வெறி எல்லாத்துலயும் ஏறினவங்க என்ன பண்ணுவாங்க? சார் தப்பே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஆன்சர் கரெக்டாக போட்டுட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதனால ஆப்ஷன் ஏ கரெக்டுங்க, குட்ங்க எல்லாருக்கும். 21வது கேள்வி, 1857 பெருங்கலகம் நடைபெற்ற மையங்கள் தவறானது எது? ஏதோ ஒரு மையத்துல இது சுத்தமா நடக்கல, எந்த மையம்? பெருங்கலகமே இந்த இடத்துல நடக்கலங்க. சூப்பருங்க, ஆப்ஷன் டி. ஏன்னா நான் காமிச்சிருப்பேன் படத்துல இந்த இடம்லாம் இருக்கு, இந்த இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. Good good. 22வது கேள்வி, ஆங்கிலேயருக்கு எதிராக தோன்றிய கிளர்ச்சிகளுக்கு தலைமையேற்றவர்களின் தவறான இணையை காண்க. சரியா அலைன்மெண்ட் மட்டும் சின்னதாக மாறி இருக்கு, செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கு ஒருத்தர் தலைமையேற்றிருப்பாங்க, தவறான ஒருத்தர் யாரு? Good good. Option டிங்க. பாட்னாக்கு வந்து பாஜிராவ் கிடையாது. பொறுமையாக ஆன்சர் பண்ணதுக்கு குட். 23வது கேள்வி, வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகம் செய்தவர் யார்? குட். என்னால் குட் சொல்லி குட் சொல்லி வாய் தேஞ்சு போயிடும் போல இருக்குது. சரி ஓகே, என்ன பண்ணலாம்னா இதுக்கப்புறம் எக்ஸலன்ட்னு சொல்லலாம் ஆன்சர் கரெக்டாக போட்டிங்கன்னா. ஓகேவா? ஆன்சர் குட் பி. டல்ஹௌசி பிரபு தான் வாரிசு இழப்பு கொள்கை சொல்லியிருப்பார், நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? துணைப்பட திட்டம் வாரிசு இழப்பு கொள்கையை பாடம் நடத்தமாக சொல்லியிருப்போம். இது கொஞ்சம் நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது 24வது கேள்வி, 1857ஆம் ஆண்டு டெல்லி அரசராக முடிசூட்டி கொண்ட பகதூர் ஷா ஆங்கிலேயர்களால் எந்த நாட்டுக்கு கடத்தப்பட்டார்? நாட்டுக்கு கடத்தப்படுறாரு, எந்த நாட்டுக்கு?
Good good. Option B பர்மாவுக்கு கடத்தப்படுறாருங்க. ஓகேங்களா? அடுத்தது 25வது கேள்வி, இண்டிகோ கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கியது? சார் இயர்லாம் வந்துச்சுன்னா அடிச்சு துவம்சம் பண்ணுவோம் சார். இண்டிகோ இண்டு இண்டு into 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 8 8 8 8 8. இண்டிகோனா 8, இண்டிகோனா 8, 8க்கு அப்புறம் 1 கிளர்ச்சியில் ஆரம்பிச்சிச்சு. அப்போ 1859. சரிங்களா? Option C good. 26வது, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு எப்போது நடைபெற்றது? ஆஹா, டேட்டா மாட்டினீங்களா? ஆனாலும் மாட்ட மாட்டீங்க, நீங்கள் எப்படி ஆன்சர் சொல்றீங்கன்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. குட்ங்க, சூப்பருங்க, அருமை சகோதர சகோதரிகளே. எக்கணைகள் எங்கள் மீது பாய்ந்தாலும் அக்கணைகளை திருப்பி அனுப்பும் சக்தி எங்களிடம் உள்ளது என்பதை அனைவரிடத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உண்மையாகவே சொன்ன பாராட்டுக்குரிய விஷயங்கள். ஆப்ஷன் டி குட். ஓகேங்களா? 27வது பொறுமையா படிங்க பார்க்கலாம். ஆங்கில அரசின் முன் இந்திய தேசிய காங்கிரஸ் வைத்த முக்கிய கோரிக்கைகளில் தவறானது ஒன்று. சுத்தமா தப்பு. நான் இந்த எக்ஸாம்ல நடத்தும் போது தெளிவாக சொன்னேன், டைம் கொடுக்குறேன், ஆனால் கரெக்டாக ஆன்சர் சொல்லணும். ஆனால் ரொம்ப நேரம் டைம் தர மாட்டேன், ஸ்பீடாக டைம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஆப்ஷன் பி நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் இணைப்பது கிடையாது, பிரிப்பது. ஆஹா, இணைப்பதுக்கு பதிலாக பிரிப்பது போட்டுட்டீங்களான்றீங்களா? ஓகே, நம்ம என்ன பண்ணிடலாம், பிரிச்சு பிரிச்சு படிச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? சூப்பருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 28வது கேள்வி, இந்தியாவில் அரசு பிரதிநிதியாக கர்சன் பிரபு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? ஆப்ஷன் ஏ 1899ஆம் ஆண்டு. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க சிலதெல்லாம். நெக்ஸ்ட் 29வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியான இணையை தேர்ந்தெடு. பஞ்சாப்ல லாலா லஜ்பத் ராயா, மகாராஷ்டிரால பாலகங்காதர திலகர், வங்காளத்துல பிபின் சந்திரபால். இதெல்லாம் சரியாவா இருக்கு? எனக்கு தெரியலப்பா, ஆனால் தப்புன்னு சொல்வேன்.
உங்க மனசு என்ன சொல்லுது? தப்பா இருக்குமோன்னு சொல்லுதா? அப்போ தப்பா இருக்கும். சரியா இருக்குமோன்னு சொல்லுதா? அப்போ சரியா இருக்கும். ஐயா ஏன்யா குழப்புறீங்கன்னு சொல்லுதா? அப்பவும் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன குழப்பினாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணக்கூடிய வல்லமை படுத்த எல்லாமே சரிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 30வது கேள்வி, சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? Good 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 good. Option A VO Chidambaranar. ஓகேங்களா? 31வது கேள்வி, தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களின் பொழுது குறிக்கோளில் ஒன்றாக இருந்து கீழ்கண்டவற்றுள் எது? தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களின் பொது, ஓகேங்களா, பொது குறிக்கோளில் ஒன்றாக இருந்தது போதுன்னு சொல்லிட்டு சரி, இவங்களுடைய குறிக்கோள் இதுல எல்லாத்துலேயும் ஒரு பொதுவாக இருக்கும். எல்லார்கிட்டையுமே சுதந்திரம் வேணும்னு கேட்பாங்க, பத்திரிகை சுதந்திரம் கேட்பாங்க, சுயராஜ்யம் கேட்பாங்க, அனைத்தையும் கேட்டிருக்காங்களா? அனைத்து தலைவர்களிடம் பொதுவாக காணப்பட்டது பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம். ஏன்னா திலகர் சொல்வார், அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாருக்குமே அந்த விஷயம் தாட் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 32வது கேள்வி, 1916ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வு எங்கு நிகழ்ந்தது? ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமர்வுங்க, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இம்பார்ட்டன்ட் சொன்ன உடனே டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, ஆன்சர் கரெக்டாக போட்டுறீங்க. அதுதான் என்னால் புரியல. படித்து முடிச்சிட்டிங்க போல இம்பார்ட்டன்ட் நம்ம சொன்னது எல்லாத்தையும். ஆப்ஷன் லக்னோங்க, லக்னோ மாநாடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 1916 தான். ஓகே, நெக்ஸ்ட், இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் என்பது தன்னாட்சி இயக்கம் தனது பெரும்பான்மையை கொள்கைகளை எந்த நாட்டிலிருந்து பெற்றது? தன்னாட்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கொள்கை எல்லாமே ஒரு நாட்டிலிருந்து பெறப்பட்டிருக்கும். அது எந்த நாடு? Good good good. Option A Ireland நாட்டிலிருந்து தான் பெற்றிருப்பாங்க. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 34வது கேள்வி, மான்டேகோ செம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் பி 1919. இதெல்லாம் தப்பே பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும். அடுத்தது 35வது கேள்வி, 1818 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஷாஜி ஷிரதுல்லா கீழ்கண்டவற்றுள் எதனை தொடங்கினார்? ஏதோ ஒரு இயக்கம் தொடங்கியிருக்கார், யார், எந்த இயக்கம்?
Good good good. Option B Parsi இயக்கத்தை தான் தொடங்கியிருப்பார். சரிங்களா? 36வது கேள்வி, எந்த ஆண்டு ஆங்கிலேய ஆட்சிக்கு பெரும் சவாலாக அமைந்தது? ஏதோ ஒரு ஆண்டு பெரும் சவாலாக இருந்திருக்கான். இந்த கேள்வி வச்சு பேசணும்னா ஒரு நிமிஷம் பேசலாம் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும். லெசனை ஃபுல்லாக கவனிச்சவங்க இந்த கேள்வியை கண்டிப்பாக தப்பு பண்ண மாட்டீங்க. குட்மா குட்மா. ஆப்ஷன் டி 1800 பெருங்கலகம் தாங்க. 1857 தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பெரு சவாலாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தது 37வது கேள்வி, இண்டிகோ கிளர்ச்சி எந்த மாநிலத்தில் தொடங்கியது? ஏதோ ஒரு மாநிலத்தில் டக்குன்னு இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கிச்சு, எந்த மாநிலம்? Good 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 good. Option A வங்காள மாநிலத்தில் தொடங்கியிருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது 38வது, சரி 38வது கேள்வி, நீல்தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? நீல்தர்பன் ஒரு நாடகத்தை எழுதி ஒருத்தர் ஆங்கிலேயருக்கு போய் சேர்க்கிறாரு, பயிரிடுற மக்கள் படும் துன்பத்தை. யார் அவரு? Good good. Dinabandhu Mitra. ஓகேங்களா? இவர் தான் போய் சேர்ப்பார். ஓகேங்களா? 39வது கேள்வி, 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதல் முதலில் தொடங்கியவர் யார்? தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவரா? ஆஹா, 2 பேர் தொடங்கியிருக்காங்களே இதுல நான் யாரை தேர்வு செய்வேன்? ஆனால் அந்த மாசம்ன்றது ஒரு விஷயத்துல தூக்குதே. கரெக்டாக போட்டீங்க. குட்ங்க குட்ங்க. ஃபர்ஸ்ட் ஏப்ரலில் யார் தொடங்கியிருப்பாங்கன்னா நம்ம லெசன் நடத்தும் போது சொல்லியிருப்போம், திலகர் தான் ஃபர்ஸ்ட் தொடங்கியிருப்பார். ரெண்டாவது தான் அன்னி பெசன்ட் அம்மா செப்டம்பர் கிட்ட தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்த கேள்வி. பா, இந்த கேள்விக்கு யார் ஆன்சர் பண்ணுறாங்க போலாமா? தவறான இணையை தேர்ந்து செய்க. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் லட்டு மாதிரி அடிச்சிடணும். டைம் கொடுக்குறேன். Good good good. இதில் எதுனா தவறான இணை? ஆப்ஷன் ஏ தான் தவறான இணை, மற்றது எல்லாமே சரியான இணை. ஓகேங்களா? மற்றது எல்லாமே இது கரெக்ட், இது கரெக்ட், இது கரெக்ட், இது மட்டும் தான் தவறாக இருக்குது. ஏன்னா இது வந்து 1870. சரிங்களா? அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னைக்கு கேட்கப்பட்ட மொத்த கேள்வி எண்ணிக்கை 40. உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணாம மட்டும் போகாதீங்க. ஏன்னா உங்களுடைய மார்க் என்னன்றது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய தெரிய உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு சஜஷன் சொல்லலாம்னு சொல்றது ஒரு விஷயத்துமா சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, லெசனை முடிச்சுட்டு நீங்க கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா குட்னு சொல்றேன். அந்த லெசனை முடிச்சுட்டு கொஸ்டின் அட்டன் பண்றப்ப என்ன உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்ன்றது நான் சொல்றேன் பாருங்க. லெசனையும் ஒரு நாள் படிச்ச மாதிரி இருக்கும், கொஸ்டினும் 40க்கு 40 எடுத்த மாதிரி இருக்கும், அல்ல 50 கொஸ்டின் கேட்கணும் 50 கொஸ்டின் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பெனிஃபிட்காக மட்டும்தான் இது ஃபுல்லாகவே செய்கிறோம். யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. எக்ஸாமில் ஈஸியாக கிராக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.